SimpleTamilஇன் அன்பு வணக்கங்கள். Bindewörter, obwohl, trotzdem இவற்றின் பயன்பாடுகளை காணொளி விளக்குகிறது. இந்த வாக்கியங்களை கவனியுங்கள். நான் நன்றாக படித்திருந்தேன், நான் குறைந்த பெறுபேறுகளை பெற்றிருக்கிறேன். இந்த இரு வாக்கியங்களையும் நாம் தொடர் வாக்கியங்களாக்கினால் நான் நன்றாக படித்திருந்தாலும் கூட குறைந்த பெறுபேறுகளையே பெற்றிருக்கிறேன் என்று வரும். வாக்கியங்களை இணைப்பதற்கு பயன்படுத்தப்பட்ட சொல் இருந்தாலும் கூட. பாருங்கள், நான் நன்றாக படித்திருந்தாலும் கூட குறைந்த பெறுபேறுகளையே பெற்றிருக்கிறேன். இந்த முறையில் நாம் கீழ்வரும் வாக்கியங்களை இணைப்போம்.
Ich hatte viel gelernt. Ich habe eine schlechte Note bekommen.
இந்த பிரதான இரண்டு ஹப்செட்ஸ்களையும் obwohl வைத்து இணைப்போம். Obwohl ich viel gelernt hatte, habe ich eine schlechte Note bekommen. இங்கு obwohl Nebensatzில் பயன்படுத்தப்பட்டது. Nebensatzுக்கு எப்பொழுதும் verb வாக்கியத்தின் இறுதியில் இடம்பெறும். இன்னும் ஒரு எடுத்துக்காட்டை பார்ப்போம். டிம்மிடம் அனுமதி பத்திரம் இல்லை, அவன் கார் ஓட்டுகிறான். இரண்டும் ஒரு முரண்பாடான செயல். இதனை இணைப்போமாயின் டிம்மிடம் அனுமதி பத்திரம் இல்லாவிட்டாலும் கூட அவன் கார் ஓட்டுகிறான். இப்ப இந்த இடத்தில் இணைப்பதற்கு இல்லாவிட்டாலும் கூட என்ற சொல்லு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. முதல் வாக்கியத்தில் இருந்தும் கூட என்று பயன்படுத்தினாங்கள். இந்த இடத்தில் இல்லாவிட்டாலும் கூட என பயன்படுத்துகிறோம். இப்ப இதனை நாம் ஜெர்மன் மொழியில் பார்ப்போம்.
Tim hat keinen Führerschein, er fährt Auto.
இரண்டு பிரதான ஹப்செட்ஸ் obwohl வைத்து இணைப்போம். Obwohl Tim keinen Führerschein hat, fährt er Auto. Obwohl Nebensatzாக இருக்கிறது, அதே நேரம் வாக்கிய இறுதியில் verb வந்திருக்கிறது. இப்ப Nebensatz ஒருபோதும் முழு விடயத்தையும் தெரிவிப்பதில்லை. பாருங்கள், obwohl Tim keinen Führerschein hat என்ற தமிழில் இதை கூறினார். டிம்மிடம் அனுமதி பத்திரம் இல்லாவிட்டாலும் கூட என்பதுடன் அந்த வாக்கியம் முற்றுப்பெறாமல் நிற்கிறது. அதற்கு இன்னும் ஒரு வாக்கியத்தின் உதவி தேவை. அந்த உதவிதான் fährt er Auto, அவன் கார் ஓடுகிறான். ஜெர்மனியை பொறுத்தவரை அனுமதி பத்திரம் இல்லாமல் கார் ஓடுவது தண்டனைக்குரிய குற்றம். சில நேரம் சிறை செல்ல நேரிடும், அல்லது சிறையும் தண்ட பணமும் அவர் செலுத்த நேரிடும். வாழ்நாள் முழுக்க அவர் அனுமதி பத்திரம் பெற முடியாது. எமது நாடு போல் இல்லை, சட்டம் இங்கு செயலில் இருக்கிறது. Nebensatzை நாம் இரண்டாவது இடத்திற்கும் நகர்த்த முடியும். பாருங்கள், Tim fährt Auto, obwohl er keinen Führerschein hat. இந்த இரண்டு முறையை பயன்படுத்தி எழுதினாலும் கூட இந்த வாக்கியங்களின் பொருள் ஒன்றேதான். தமிழில் obwohl என்பதன் பொருள் இருந்தாலும், இருந்தாலும் கூட, இருப்பினும் என அமையும். வாக்கியங்களை இணைக்கும் பொழுது Hauptsatz, அதற்கு அடுத்து கொமா, அதற்கு அடுத்ததாக obwohl-உடன் Nebensatz அமையும். இதனை இன்னும் ஒரு முறையிலும் எழுதி கொள்ளலாம். Obwohl plus Nebensatz, obwohl-உடன் Nebensatz வர வேண்டும். அதற்கு அடுத்ததாக கொமா plus Hauptsatz அமையும். Obwohl Nebensatzுடன் இணைத்து எழுதப்படும். எப்பொழுதும் Nebensatzுடன் தான் obwohl Bindewort பயன்படுத்தப்படும். Nebensatzின் முடிவில் வினை வரும், வேற வரும். இரண்டு வாக்கியங்கள் இருக்கும் பொழுது அந்த இரண்டு வாக்கியங்களில் எந்த வாக்கியம் ஒரு உண்மை நிலையை தெரிவித்திருக்கிறது, அதாவது ஒரு உண்மையான சூழலை எந்த வாக்கியம் தெரிவிக்கிறதோ அந்த வாக்கியத்துடன் obwohl சேர்ந்து வரும். அதனை Tatsache என்று கூறுவார்கள். Tatsache உள்ள வாக்கியத்துடன் obwohl இணைந்து Nebensatzாக வரும். அதே நேரம் Nebensatzை தொடர்ந்து வரும் வாக்கியம் ஒரு unerwartete Folge, அதாவது ஒரு முரண்பாடான வாக்கிய தொடராகவோ அல்லது எதிரும் புதிருமான வாக்கிய தொடராகவோ காணப்படலாம். அதாவது ஒரு நியாயமற்ற விளைவு அல்லது ஒரு எதிர்பார்ப்பு நிறைவேறாத தன்மை இந்த வாக்கியங்களில் காணப்படும். அதாவது எதிரும் புதிருமாக இந்த வாக்கியங்கள் அமைந்திருக்கும். ஒரு வாக்கியம் சாதகமாக இருக்கும், மற்ற வாக்கியம் பாதகமாக இருக்கலாம். இரண்டும் முரண்பட்ட வாக்கியங்களாகவும் இருக்கலாம். இந்த நிலையில்தான் obwohl பயன்படுத்தப்படும். இதனை இன்னும் தெளிவாக விளங்கிக் கொள்வோம்.
Lilly möchte abnehmen.
Lily எடை குறைக்க விரும்புகிறாள்.
Sie isst eine ganze Tafel Schokolade.
அவள் ஒரு முழு சாக்லேட் பாலத்தை உண்ணுகிறாள். இந்த இரண்டு வாக்கியங்களிலும் எது Tatsache உள்ள வாக்கியம்? இந்த இரண்டு வாக்கியங்களிலும் எது உண்மை நிலையை தெரிவிக்கிறது? அதாவது ஒரு சாதகமான தன்மையை இதில் ஒன்று தெரிவிக்கிறது. பாருங்கள், லிலி möchte abnehmen. அவள் எடை குறைக்க விரும்புகிறது ஒரு நல்ல முயற்சி. Tatsache சட்சுடன் obwohl சேரும். அதனைத் தொடர்ந்து அடுத்த செயல் எவ்வாறு இருக்கிறது? முரண்பட்டதாக இருக்கிறது. பாருங்கள், லிலி நிறைய குறைக்க விரும்புகிறா, ஆனா அவ செய்கிற வேலை முரண்பட்டிருக்கு. சாக்லேட் பாலத்தை நிறைய திண்டா, நிறைய சாக்லேட்டுகளை சாப்பிட்டா அவக்கு உடல் எடை கூடும். அப்ப எதிரும் புதிருமான இரண்டு வாக்கிய அமைப்புகள். அப்ப அடுத்த வாக்கியம் unerwartete Folge. இரு வசனங்களையும் obwohl வைத்து இணைப்போம்.
Obwohl Lilly abnehmen möchte, isst sie eine ganze Tafel Schokolade.
comma Nebensatzின் இறுதியில் möchte என்ற துணைவினை வந்திருப்பதை கவனியுங்கள். அதற்கு அடுத்து கோமா கட்டாயம் வர வேண்டும். அதைத் தொடர்ந்து sie isst என்பது isst sie என மாறியிருக்கிறது. இதனை வேறொரு முறையில் எழுதினால்
Sie isst eine ganze Tafel Schokolade,
comma
obwohl Lilly abnehmen möchte.
இந்த இரண்டு முறைகளில் எழுதப்பட்ட வாக்கியம் தெரிவிப்பது ஒரு பொருளையே.
Max hat viel Geld.
மக்ஸிடம் நிறைய பணம் உள்ளது.
Er hat kein Auto.
அவன் கார் வைத்திருக்கவில்லை. இரண்டும் முரண்பட்ட செயல்பாடுகள், எதிரும் புதிருமான செயல்பாடு. இது Tatsache எது? சூழ்நிலையின் உண்மைத்தன்மையை வெளிப்படுத்தி நிற்கும் வாக்கியம் எது? மேக்ஸிடம் நிறைய பணம் உள்ளதென்பது. Obwohl இதனுடன் தான் சேரப்போகிறது. அதனைத் தொடர்ந்து வரும் வாக்கியம் unerwartete Folge, எதிர்மாறான ஒரு தொடர் இடம்பெற்றுள்ளது.
Obwohl Max viel Geld hat, hat er kein Auto.
comma இப்ப இங்கு Nebensatzின் இறுதியில் வினை வந்திருக்கிறது. அதுபோன்று Hauptsatzில் உள்ள er hat என்பது hat என்ற துணை வினை முதலாவது இடத்தில் வந்துள்ளதை அவதானிக்கலாம். இதனை மற்ற மாதிரியும் எழுதி பார்ப்போம்.
Er hat kein Auto, obwohl Max viel Geld.
comma இரண்டு முறைகளுமே சரியானவை.
Ich habe Hunger. Ich hatte gerade Pommes und Bratwurst gegessen.
இந்த இரு வாக்கியங்களிலும் எது Tatsache, அதாவது சூழ்நிலையின் உண்மை நிலையை வெளிப்படுத்தி நிற்கும் வாக்கியம் எது? Ich hatte gerade Pommes und Bratwurst gegessen. நான் பொமிஸும் பிராட்வூஸ்டும் முதலே சாப்பிட்டுட்டேன், ஏற்கனவே சாப்பிட்டாச்சு. Plusquamperfekt hatte gegessen இறந்த காலத்திற்கு இறந்த காலம். இருந்தாலும் எனக்கு பசிக்கிறது. Tatsache வாக்கியத்துடன் obwohl சேரும். பாருங்கள், obwohl வைத்து இணைப்போம்.
Ich habe Hunger, obwohl ich gerade Pommes und Bratwurst gegessen hatte.
comma பார்த்தீர்களா? மிகவும் இலகுவாக obwohlஐ கையாளலாம். இங்கு Ich habe Hunger unerwartete Folge Hauptsatz. அதனைத் தொடர்ந்து Nebensatz இடம்பெற்றுள்ளது. Nebensatzஐ முதல் இடத்திற்கு கொண்டருவோம்.
Obwohl ich gerade Pommes und Bratwurst gegessen hatte, habe ich Hunger.
comma Obwohlஇன் பயன்பாடு விளங்கி இருக்கும் என நினைக்கிறேன். அடுத்ததாக trotzdem என்பதன் பயன்பாட்டை விளங்கிக் கொள்வோம். Trotzdem இருந்தும், எனினும், என்றாலும், இருப்பினும் என்ற பொருள்களில் பயன்படுத்தலாம். Trotzdem எங்கு எழுதப்படும்? Hauptsatzுடன் trotzdem இணைந்த தொடராக அமைந்திருக்கு. Obwohl வந்து Nebensatzுடன் இணைந்த தொடர், trotzdem Hauptsatzுடன் இணைந்த தொடர். Trotzdem வாக்கியங்களை இணைக்கும் பொழுது ஒன்றில் கொமா அல்லது Punkt இதில் ஏதாவது ஒன்றை பயன்படுத்தலாம். Tatsache உண்மை நிலை, நான் அது அங்கே ஏற்கனவே விளங்கப்படுத்திவிட்டேன். மற்றது unlogische Folge, அதான் unerwartete Folge மாதிரிதான் இது, கிட்டத்தட்ட அதே கருத்து தான்.
எதிர்பாராத நிகழ்வு, எதிர்பாராத சூழ்நிலை இவற்றை விளக்கி நிற்கும். அதாவது எதிரும் புதிருமான வாக்கிய அமைப்பு, சாதக பாதக முடிவுகளாக இருக்கலாம். Trotzdem வாக்கியங்கள் மூன்று விதமாக அமையும். இவற்றை இனி நாம் பார்ப்போம். நான் அங்கு பயன்படுத்திய வாக்கியங்களையே இங்கும் எடுத்துள்ளேன்.
Ich hatte viel gelernt. Ich habe eine schlechte Note bekommen.
இரண்டுமே Hauptsätze, பிரதான வாக்கியங்கள். இதனை நாம் trotzdem பயன்படுத்தி இணைப்போம். முதல் தமிழில் இணைப்போமே. நான் நன்றாக படித்திருந்தேன், இருந்தும் நான் குறைந்த புள்ளிகளையே பெற்றிருக்கிறேன். இங்கு இரண்டு வாக்கியங்களாக தமிழில் இடம்பெற்றுள்ளது. இதனை ஒரு வாக்கியமாகவும் கூறலாம். எவ்வாறு? நான் நன்றாக படித்திருந்தும் குறைந்த புள்ளிகளையே பெற்றிருக்கிறேன். உண்மையான சரியான மொழிபெயர்ப்பு இதுதான். ஆனால் நாங்கள் டச் மொழியிலே இதனை விளங்கிக் கொள்வதற்கு இலகுவாக இந்த முறைதான் இருக்கும். நான் நன்றாக படித்தேன், இருந்தும் நான் குறைந்த புள்ளிகளையே பெற்றிருக்கிறேன். இந்த முறையை பின்பற்றினால் உங்களுக்கு இலகுவாக இருக்கும். இப்பொழுது trotzdem வைத்து இணைப்போம்.
Ich hatte viel gelernt.
Punkt. இந்த வாக்கியம் முடிவு பெற்று விட்டது. அதற்கு அடுத்து
Trotzdem
இருந்தும் என்ற பொருளில் வருகிறது.
habe ich eine schlechte Note bekommen.
இந்த முறை உங்களுக்கு இலகுவாக இருக்கும். பாருங்கள், இங்கு இரண்டு பிரிம்பான வாக்கிய அமைப்பு, ஆனால் trotzdem என்ற சொல் பயன்படுத்தி எழுதப்பட்டிருக்கிறது. இதனை நாம் இன்னும் ஒரு முறையிலும் எழுதலாம். பாருங்கள்,
Ich hatte viel gelernt.
Comma.
Trotzdem habe ich eine schlechte Note bekommen.
இங்கு கொமாக்கு அடுத்து வரும் trotzdem என்பதன் டி கிளைன புக்ஸ்டாவில் எழுதப்பட்டிருக்கிறது. அதனை கவனியுங்கள். இதனை தவிர இன்னும் ஒரு முறை, மூன்றாவது முறையும் இருக்கிறது. பாருங்கள்,
Ich hatte viel gelernt.
Punkt. வாக்கியம் முடிவடைந்து விட்டது.
Ich habe trotzdem eine schlechte Note bekommen.
இரண்டாவது Hauptsatzின் வினைக்கு அருகில் trotzdem பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த மூன்று முறையில் எழுதினாலும் பொருள் ஒன்றுதான். இன்னும் ஒரு எடுத்துக்காட்டு.
Tim hat keinen Führerschein. Er fährt Auto.
இதனை trotzdem பயன்படுத்தி எழுதுவோம்.
Tim hat keinen Führerschein.
Punkt.
Trotzdem fährt er Auto.
Trotzdemக்கு அடுத்ததாக verb வந்திருக்கிறதை கவனியுங்கள். அடுத்த வடிவம்
Tim hat keinen Führerschein.
Comma.
Trotzdem fährt er Auto.
இங்கு இரண்டாவது வாக்கியம் தொடராக கொமா வைத்து எழுதப்பட்டிருக்கிறது. மூன்றாவது வடிவம்
Tim hat keinen Führerschein.
Punkt.
Er fährt trotzdem Auto.
Er fährt என்ற வினைக்கு பக்கத்தில் trotzdem வந்திருப்பதை கவனியுங்கள்.
Lili möchte abnehmen. Sie isst eine ganze Tafel Schokolade.
Trotzdem பயன்படுத்தி இணைப்போம். நீங்கள் இந்த வாக்கிய அமைப்புகளை பார்த்தீர்களானால் எதிரும் புதிருமாக முரண்பட்டதாக அமைந்திருப்பதை காணலாம். இப்போ முரண்பட்ட வாக்கியங்களுக்கு கூடுதலாக obwohl, trotzdem போன்ற Bindewörter பயன்படுத்த.
Lili möchte abnehmen.
Punkt.
Trotzdem isst sie eine ganze Tafel Schokolade.
இரண்டாவது வடிவம்.
Lili möchte abnehmen.
Komma.
Trotzdem isst sie eine ganze Tafel Schokolade.
மூன்றாவது வடிவம்.
Lili möchte abnehmen.
Punkt.
Sie isst trotzdem eine ganze Tafel Schokolade.